Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் இப்போ குடமுழுக்கு தமிழில் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திருச்செந்தூரில் மிகப்பெரிய போராட்டத்தை ஒன்று பண்ணியிருந்தார். இந்த போராட்டத்தில் வந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு இந்த போராட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் வந்து கனிமொழி அவர்கள் சீமான் அவர்கள் பதிலடி கொடுத்துருக்காங்களாம். அதில் அவங்க சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலில் குடமுழுக்கு எப்படி நடத்த வேண்டும் என்பதை அறநிலைத்துறையும் பக்தர்களும் முடிவு செய்வார்கள், அரசியல்வாதிகள் அதை முடிவு செய்ய முடியாது என சீமானுக்கு துணை பொதுச் செயலாளர் கனிமொழி பதிலடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் மட்டும் இருந்தா பிரச்சனை கிடையாது. அரசியல்வாதிகள் இப்போ பவர்ல இருக்காங்க. அதாவது வந்து அவங்க தான் அறநிலைத்துறையோட ஹெட்டா இருக்காங்க. அவங்க முடிவு செய்ய முடியும் இல்லையா? இப்போ ஒரு சட்டத்தை நீங்க ஏற்றுறீங்க, இப்போ நீட் வேணாம் அப்படின்னு நீங்க ஒரு முடிவு பண்றீங்க அப்படின்னா நீட் வேணான்றது நீங்க தானே முடிவு பண்றீங்க. நீங்க வந்து அந்த அந்த முடிவை வந்து கவர்னருக்கு அனுப்புறீங்க. அவர் ஒப்புதல் அடிச்சுட்டா அந்த முடிவு வந்துடும் இல்லையா? கவர்னர் ஒப்புதல் அளிக்கல, உங்களால நீட்டை ஒழிக்க முடியல. இந்த மாதிரியான சில விஷயங்கள். இப்போ நீங்க வந்து பெட்ரோல் விலையை கம்மி பண்றீங்க, பால் விலையை கம்மி பண்றீங்க, இதெல்லாம் நீங்க தானே முடிவு செய்றீங்க. அதே மாதிரி தானே அறநிலைத்துறையோட தலைவர் யாரு, அறநிலைத்துறையோட அமைச்சர் யாரு, அது சேகர் பாபு அவர்கள். அவர் அந்த முடிவு எடுக்க முடியும் இல்லையா? அவர் ஒரு சட்டத்தை ஏற்ற முடியும் இல்லையா? அதுக்கான வேலையை அவரால் செய்ய முடியும் இல்லையா? அதை செய்யறதை விட்டுட்டு இப்படி ஒரு அரசியல்வாதிகள் இதுக்கு என்ன பேச்சுன்னா இது எனக்கு புரியவே கிடையாது. கனிமொழி அவர்கள் எனக்கு தெரிஞ்சு திமுக நல்ல அமைச்சரோ இல்லை நல்ல ஒரு எம்பியோ அவங்கள நினைச்சேன் நான். பட் ஆனால் சுத்தமா இவங்களும் இப்படி இருக்காங்களே அப்படின்றது ஒன்று இருக்கு. கோவம்லாம் வர வருது இவங்களுக்கு அப்படின்றது புரியாத ஒரு விஷயமா இருக்கு. முதல் முறையா சீமானுக்கு பதிலடி கொடுத்து சீமான் அவர்கள் கிட்ட பதிலடி வாங்குறாங்க கனிமொழி அவர்கள் அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம பாக்ஸ் சொல்லுங்க.